கோவை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைவாழ் மக்களின் வாழ்க்கையை பிரதிபலிக்கும் வகையில் உருவான சன் ஆப் காளிங்கராயன் எனும் திரைப்படத்தை காண கோவைக்கு வந்த திரைப்பட குழுவினர். மேற்கு தொடர்ச்சியாக மலைவாழ் மக்களின் வாழ்க்கையை மையப்படுத்தி கோவையை சேர்ந்த நடிகர் உன்னிகிருஷ்ணன் நடித்து இயக்குனர் பாரதி மோகன் தயாரிப்பில் உருவான திரைப்படம் சன் ஆப் காளிங்கராயன். இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பு கேரளா, கோவை, சென்னிமலை, கும்பகோணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று நிறைவு பெற்று தமிழகம் முழுவதும் அறுபது திரையரங்குகளில் கடந்த நான்காம் தேதி வெளியாகி வெற்றி நடை போட்டு வருகின்றது. இந்த திரைப்படம் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள குமரன் திரையரங்கில் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இத்திரைப்படத்தை காண வந்த திரைப்பட குழுவினர் ரசிகர்களை சந்தித்து திரைப்படம் குறித்து கலந்துரையாடினர். முன்னதாக திரையரங்கிற்கு வந்த நடிகர் உன்னிகிருஷ்ணனுக்கு வரவேற்பு அளிக்கும் வகையில் திரைப்பட குழுவினர் பட்டாசுகள் வெடித்தும் மாலைகள் அணிவித்தும் சால்வைகள் போர்த்தியும் வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து ரசிகர்களுடன் அமர்ந்து தனது திரைப்படத்தை கண்டு ரசித்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் உன்னிகிருஷ்ணன் கூறியதாவது: நேற்று இந்த திரைப்படத்தை சென்னையில் கண்டதாகவும் அங்கு ரசிகர்கள் ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். பெரிய திரைப்படம் வருகை தர உள்ளதால் சின்ன படத்திற்கு அதிகமான திரையரங்குகள் கிடைக்கவில்லை என்றார். ஆனால் தனது திரைப்படத்தின் ரிவ்யூவை கண்டு பல ரசிகர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தமிழகத்தில் திரையரங்குகள் கிடைத்து வருகிறது என்றார். இந்த திரைப்படம் குறித்து இயக்குனர் தனக்கு கதை கூறும் பொழுதே முழு ஈடுபாடு தனக்கு வந்துவிட்டது. எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் பொள்ளாச்சியில் வாழ்ந்த காளிங்கராயன் என்பவரது வாழ்க்கையை தழுவி இக்கதை உருவாகியுள்ளது. இந்த திரைப்படத்தை அனைவரும் திரையில் கண்டு ரசிகர்கள் வெற்றி படமாக மாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஸ்ரீகாந்த் தேவா இசையில் ஐந்து பாடல்கள் மிகவும் ரசிக்கும் வகையில் அமைந்துள்ளது எனவும் தெரிவித்த அவர், இத்திரைப்படத்தில் டிஓபி சந்திரன் சாமி, கலாவாணி, திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ராஜ்மோகன், கேரளாவை சேர்ந்த பிப்பி உள்ளிட்ட நடிகர்கள் முக்கிய கதாபாத்திரத்தை ஏற்று நடித்துள்ளனர். அவை படத்திற்கு மேலும் மெருகூட்டி உள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் உன்னிகிருஷ்ணன். திரைப்படத்தில் உதயகிருஷ்ணன் வச்சுருப்பாங்க. இந்த சன் ஆஃப் காளிங்கராயன் இந்த படத்தை பார்க்கறதுக்கு வேண்டி கோவையில் குமரன் தேட்டருக்கு வந்திருக்கோம் எல்லாருமே.
செந்தில் குமரன்.
நேற்று சென்னையில் பார்த்தேன், நல்லா ரிவ்யூ போயிட்டுருக்கு. இப்போ நிறைய தேட்டர்ஸ் எல்லாம் ஆகிருக்கு. ஏன்னா பெரிய படம் வரனால இந்த சின்ன படத்துக்கெல்லாம், சின்ன பட்ஜெட் படத்துக்கெல்லாம் கொஞ்சம் தேட்டர் கிடைக்காம இருக்குது. இப்போ ரிவ்யூ பார்த்து கொஞ்சம் நிறைய தேட்டர்ஸில் வந்துட்டுருக்கு. ஏன்னா மிகப்பெரிய படம் வருது, அஜித் சார்து, அதனால் இந்த இது போயிட்டுருக்கு. எல்லாருமே இந்த படத்தை பாருங்கள், தேட்டரில் வந்து பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இந்த படத்தோடைய டைரக்டர் மிஸ்டர் பாரதி மோகன். இந்த சப்ஜெக்ட் சொல்ல பார்த்தா ஒரு எழுநூறு வருடங்களுக்கு முன்னாடி காளிங்கராயன் ஒருத்தர் ஒரு ஜமீன் இருந்தார் பொள்ளாச்சி சைடில். அவருடைய சப்ஜெக்ட் தான் இந்த சப்ஜெக்ட்டு. அவர் இந்த கால்வாய் வெட்டியிருப்பார், ஒரு எத்தனையோ கிலோமீட்டர் கால்வாய் வெட்டியிருக்கார். அந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட படம் தான் இந்த படம். இதில் அந்த ட்ரைபல்ஸ் எல்லாம் வச்சு நிறைய பேர் உண்மையாக எடுத்திருக்கிறோம். இந்த ஆனைக்கட்டி சைடு, அட்டப்பாடி, கும்பகோணம், அப்புறம் சென்னிமலை, இந்த மாதிரி பாகத்தில் எடுத்திருக்காங்க.
இதில் இவரும் ஒன் ஆஃப் the ஒரு ப்ரொடியூசராக இருக்கார் ரிஸ்வான். அவங்க ஒய்ஃபு எல்லாம் நடிச்சிருக்காங்க, நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை திரையில் போய் எல்லோரும் பார்க்கணும். வெற்றி படம் ஆக்குறது வந்து இந்த பத்திரிகை நண்பர்களுடைய உங்களுக்கு கையில் தான் இருக்குது எல்லாமே. இதில் வந்து ஆடிட்டர் பாஸ்கர்னு கோ ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணியிருக்காரு இல்லை. மற்றும் பிக் பி இதில் ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. இவர் ஒரு மோகன், இவரும் அதில் ஒரு ஆர்டிஸ்டாக பண்ணியிருக்காரு. இதோட main D O P cameraman mister Chandran Sami அவரும் வந்திருக்காரு. எல்லாருமே இந்த படத்தோடைய மேனேஜர் வேலுப்பிள்ளை அவர்களுக்கு நன்றி. ஏன்னா எல்லாத்தையுமே அவர் ஆர்கனைஸ் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா எல்லாம் அவர் கையில் தான். அப்புறம் அட்டப்பாடியிலேருந்து ஆனக்கட்டி குமார்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அவரும் இந்த இடத்துக்கெல்லாம் எங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக இடம் கொடுத்து ஷூட்டிங் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக உதவியாக இருந்திருக்காரு. இந்த படத்தை நல்லபடியாக வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்களுடைய உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றும் நிறைய பேர் இருக்குது இதில் நடிச்சிருக்காங்க. இந்த சுமைகான் ஒருத்தர் போலீஸ் கேரக்டரில் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் நடித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்க்கை. ஏன்னா டீம் ஒர்க்கு தான். டீம் ஒர்க் இல்லாமல் இது உண்மையாக ஒரு சினிமா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் திரையில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
எவ்வளோ பட்ஜெட்டில் எடுத்திருக்கீங்க இந்த படத்தை?
சார், இது ரோ ரொம்ப சின்ன பட்ஜெட் தான். ஒரு எண்பது லட்ச ரூபாயில் தான் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப பெரிய பட்ஜெட்டெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்.
இ- இசை யாருங்க சார்?
இசை வந்து ஸ்ரீகாந்த் தேவா பண்ணியிருக்காரு.
எவ்வளோ பாடல்கள்?
ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இதில் அஞ்சு பாடல்கள் இருக்குது. கிறிஷ் சிவாங்கிறத வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நம்ம ஜெய் சாருடைய ஆக்டர் ஜெய் சாருடைய அப்பா, உங்களுக்கு தெரியும். ஸ்ரீகாந்த் தேவாங்கிறது அஞ்சு பிரதர்ஸ், அவங்க தான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு பேக்ரவுண்ட்.
எவ்வளோ தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க?
இப்போ இது வரைக்கும் அறுபது தேட்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கு சார். சென்னையில் மட்டும் நாற்பது தேட்டரு. இப்போ லோக்கலில் தேட்டர் இல்லாதனால தான் எங்களுக்கு இதாக இருக்குது.
ஃப்யூச்சரில் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவீங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஓடிடி ரிலீஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஏதாவது உங்களது மூவிஸ் வேறு மூவிஸ் போயிட்டுருக்கு?
நான் இதுக்கு முன்னாடி யாருதுன்னு ஒரு மூவி பண்ணியிருக்கேன் சார். அது ஒரு நூற்றி தொண்ணூற்றி நாலு தேட்டரில் எங்கள் வேல்முருகன் ஃபிலிம்ஸ் தான் அவங்க இது பண்ணாங்க இது பண்ணாங்க. இது என்னுடைய ரெண்டாவது படம், சன் ஆஃப் காளிங்கராயர். என்னை ஒரு ஹீரோவை வெற்றி பெற வைக்கிறதும் வைக்காததெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நல்லா நெக்ஸ்ட் ஒரு ப்ராஜெக்ட், புது ப்ராஜெக்ட் போக போகுது.
ஃபர்தர் ப்ராஜெக்ட் ஏதாவது போயிட்டுருக்குங்களா?
அது நெக்ஸ்ட் அது என்ன பேர் சொல்கிறேன், டைட்டில் என்ன சொல்கிறேன்.
Okay sir, thank you.